அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. உலக புகழ்பெற்ற ஓவியர் ராஜா ரவிவர்மா காலத்தால் அழியா புகழுடைய ஏராளமான ஓவியங்களை படைத்த பிரபல ஓவியர் ராஜா ரவிவர்மாவோட பிறந்த தினம் இன்று. கேரள மாநிலம் திருவாங்கூர் மாநிலத்தில் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ள கிளிமானூர் அப்படின்ற ஒரு ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டில் பிறந்திருக்கிறார். சிறு வயதிலேயே கதகளி ஆட்டத்திலும் சங்கீதத்திலும் பயிற்சி பெற்றவர். ஓவியம் தீட்டுவதை தன் உறவினரிடம் கற்றார். திருவனந்தபுரம் அரண்மனை ஓவியர் ராமசாமி நாயுடுவிடம் எண்ணெய் வண்ண ஓவியக் கலையை ஏழு ஆண்டுகள் பயின்றார். மரப்பட்டைகள், மலர்கள், மண் ஆகியவற்றிலிருந்து ஓவியத்துக்கான வண்ணங்கள் தயாரிக்கப்பட்டன. ஐரோப்பியர்களின் ஓவிய உத்தி குறித்து விரும்பினார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் அரண்மனைக்கு வந்திருந்த டச்சு ஓவியர் தியோடோர் ஜென்சனின் அருகில் இருந்து கவனித்து பார்த்து நுணுக்கங்களை உள்வாக்கி கொண்டார். நுணுக்கங்களை உள்வாங்கி உள்வாங்கி கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் எழுபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது வரை காலத்தால் அழியா புகழ் கொண்ட ஏராளமான ஓவியங்களை படைத்தார். அன்னப்பட்சியுடன் உரையாடும் தமயந்தி, யசோதா கிருஷ்ணன் ஆகியவை மிகவும் பிரசித்தி பெற்றவை. அவர் சிருஷ்டித்த ஓவியங்கள் சிருஷ்டித்த ஓவியங்கள் வந்து உலகம் முழுவதும் பெரும் வரவேற்பு பெற்றன. இந்தியாவில் மட்டுமல்லாது சர்வதேச ஓவிய கண்காட்சியிலும் பல பரிசுகள், புத்தகங்களை பெற்றார். தன் உருவத்தை மிகச் சிறப்பாக வரைந்ததற்காக திருவாங்கூர் மகாராஜா இவருக்கு வீர சுருங்கலா என்ற விருது வழங்கி சிறப்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு கெய்சர் இ ஹிந்த் என்ற புத்தகத்தை ஆங்கில அரசு வழங்கியது. நாடு முழுவதும் இருந்து பாராட்டு கடிதங்கள் குவிந்த வண்ணம் இருந்ததால் இவருக்காகவே கிளிமானூரில் ஒரு அஞ்சலகம் துவங்கப்பட்டது. அஞ்சலகம் துவங்கப்பட்டது ஒரு தனி மனுஷனுக்காக.
அவரது அசல் ஓவியங்கள் தங்கள் வீடுகளை அலங்கரிப்பதை உயர்ந்த அந்தஸ்தின் அடையாளமாக மக்கள் கருதினர். நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். அவரது கற்பனை திறன் மேம்பட இது சிறந்த வாய்ப்பாக அமைந்தது. சுற்றுப்பயணம் முடிந்து திரும்பியவுடன் பல தலைசிறந்த ஓவியங்களுக்கு உயிர் கொடுத்தார். நளதமயந்தி, சந்தனு மகாராஜா, மீனவ பெண் சத்தியவதி, சந்தனு கங்காதேவி, ராதாகிருஷ்ணன், கிருஷ்ணன் தேவகி, அர்ஜுனன் சுபத்ரை, திரௌபதி துகில் உரியும் காட்சி உட்பட பல ஓவியங்களை தீட்டினார். சுற்றுப்பயணம் முடிந்தவுடன் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கிறார். அது முடிஞ்ச உடனே பல தலை சிறந்த ஓவியங்களுக்கு உயிர் கொடுத்தார். ஒன்று நள தமயந்தி, நளன் தமயந்தி. ரெண்டாவது சந்தனு மகாராஜா, மீனா மீனவ பெண் சத்தியவதி. சந்தனு மகாராஜாவும் மீனவ பெண் சத்தியவதியும். மூணாவது சந்தனு கங்காதேவி. நான்காவது ராதாகிருஷ்ணன். ஐந்தாவது கிருஷ்ணன் தேவகி. ஆறாவது அர்ஜுனன் சுபத்ரை. ஏழாவது திரௌபதி துகில் உரியும் காட்சி உட்பட பல ஓவியங்களை தீட்டினார். ஆரம்பத்தில் மலையாளம், சமஸ்கிருதம் மட்டுமே அறிந்திருந்த இவர் இந்தி, குஜராத்தி, ஆங்கிலம், ஜெர்மன் ஆகிய மொழிகளிலும் புலமை பெற்றார். இவரது யசோ யசோதா கிருஷ்ணன் ஓவியம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரூபாய் ஐம்பத்தாறு லட்சத்துக்கு ஏலம் போனது. இவரது ஓவியங்களுக்கு பேரும் புகழும் பேரும் புகழும் பெரும் புகழும் பெரும் வரவேற்பும் மதிப்பும் இருந்ததால் பரோடாவின் திவான் மாதவராவ் யோசனையின் பேரில் லித்தோகிராஃப் அச்சகம் உருவானது. இதன் மூலம் அச்சடிக்கப்பட்ட இவரது ஓவிய பிரதிகள் உலகம் முழுவதும் சென்றடைந்தன. வசதி குறைந்தவர்கள் கூட இவரது ஓவியங்களை ஓவியங்களின் பிரதிகளை வாங்க முடிந்தது. காலண்டர் படங்கள் என்னும் ஓவியத்துறை இந்தியாவில் தோன்ற மூல காரணமாக இருந்தவர் ரவிவர்மா. உயிரோட்டம் நிறைந்த ஓவியங்களை வரைந்து இந்தியாவின் பெருமையை உலகம் முழுவதும் பரவச் செய்த ஓவிய மேதை ராஜா ரவிவர்மா ஐம்பத்தெட்டு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு நம்மளை விட்டு நீங்கி இறந்து மறைந்து போகிறார். இந்த ஒரு மாபெரும் ஒரு ஆளுமை இந்த திங்கட்கிழமையில் சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த ஏப்ரல் மாதத்தின் இறுதி வாரத்தின் இறுதி நாளுக்கு முந்தைய நாள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.